கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகளை பரத்திலிருந்து உங்களுக்கு அருளி செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளில் நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் டி சாங்கி. இவருடைய காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு வரை. டி எல் மூடி என்ற உலக பிரசித்தி பெற்ற ஊழியருடன் இணைத்து பேசப்படும் இன்னொரு மாபெரும் சிறந்த ஊழியர் டி சாங்கி என்பவர் ஆவார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டு அமெரிக்காவின் இண்டியானா மாநிலத்தில் நடைபெற்ற ஒய் எம் சி ஏ சர்வதேச மாநாட்டில் பங்கு பெற்றபோது ஏற்பட்ட சந்திப்பினால் இருவரும் இணைந்து ஊழியத்தை மேற்கொண்டனர். சாங்கி ஒரு போர் வீரர். இவர் போர் வீரர்களின் ஆவிக்குரிய தலைவராகவும் காணப்பட்டார். எனவே அப்போர் வீரர்களுக்கு அநேக கிறிஸ்தவ உயிர்மீட்சி பாடல்களை கற்றுக் கொடுத்து அவர்களை சிறந்த கிறிஸ்தவர்களாக உருவாக்கினார். டி எல் மூடியின் அழைப்பை ஏற்ற சாங்கி அவருடன் இணைந்து அநேக ஆவிக்குரிய கூட்டங்களில் கிறிஸ்துவின் நாம மகிமைக்காக பாடல்களை பாடினார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இவர்கள் இங்கிலாந்தில் தங்களுடைய கூட்டங்களை முடித்துவிட்டு கப்பலில் திரும்பிக் கொண்டிருந்தனர். அது கிறிஸ்துமஸுக்கு முந்தின தினம். அப்பயணத்தில் சாங்கி சில பாடல்களை பாடிக்கொண்டிருந்தார். அவர் ஒரு பாடலை பாடி முடித்த வேளையில் எதிரே ஒரு பயங்கர முரட்டு மனிதன் வந்து நின்றான். நீ எப்பொழுதாவது யூனியன் படையில் சேவை புரிந்தாயா என்று கேட்டான். அதற்கு சாங்கி ஆம் என்று பதிலளித்தார். உடனே அவன், நானும் உன் பக்கத்தில்தான் இருந்தேன், ஆனால் நான் எதிரி படையில் பணிபுரிந்தேன். அன்று உனக்கு எதிராக துப்பாக்கியை குறிவைத்து நீட்டி கொண்டிருக்கும் போது நீ இப்பொழுது பாடிய பாடலை பாடினாய். அதனால் என் மனம் உன்னை சுட்டுக்கொள்ள இடம் கொடுக்கவில்லை என்று கூறினான். இதை கேட்டவுடனே சாங்கி அவனை கட்டி தழுவினார். இருவரும் தனியே போய் பேசினர். அம்முரட்டு மனிதன் கிறிஸ்துவுக்குள் நடத்தப்பட்டான். சாங்கியின் பாடல்களால் அநேக மக்கள் உள்ளத்தில் குத்துண்டவர்களாக தங்கள் பாவ வாழ்க்கையை விட்டு கிறிஸ்துவுக்கு தங்களை அர்ப்பணித்து புது வாழ்வை துவங்கினர். அன்பானவர்களே, உங்கள் பணியின் மூலமாக பிறர் கிறிஸ்துவை அறிந்து கொள்கிறார்களா?
வில்லியம் கேரி இப்படியாக சொல்லுகிறார், தேவனுடைய திருப்பணியில் உழைப்பதை காட்டிலும் சிறந்ததொரு பணி வேறு இல்லை என்கிறார். அன்பானவர்களே, இந்த சாங்கி ஒரு போர் வீரர். போர்க்களத்திலும் கூட, போர் புரிந்து கொண்டிருக்கும் வேளையிலும் கூட கர்த்தரை அவர் மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கின்றார். ஆம், அப்படி அவர் மகிமைப்படுத்தி பாடின பாடல் மூலமாதான் எதிரியின் போர் வீரன் இவரை சுட்டுக் கொள்ளாமல் உயிரோடு விட்டிருக்கின்றார். ஆம், நாம் எந்த சூழ்நிலையிலும் நாம் உள்ளான மனிதனிலே கர்த்தரை எப்பொழுதும் மகிமைப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். இவரை பாருங்கள், போர்க்களத்தில் இருக்கிறார். போர் வீரர்களையெல்லாம் கிறிஸ்துவின் அண்டையிலே வழி நடத்துகின்றார். பாருங்கள், நாமும் நம்முடைய பணிகளின் மத்தியிலே பிறரை கிறிஸ்துவ அண்டையிலே மிக நேர்த்தியாக வழிநடத்துகிறவர்களாக ஒரு சாட்சி உள்ள ஒரு ஜீவியத்தை நாம் ஜீவிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, இவர் எழுதிய பாடல்கள் அநேகரை கிறிஸ்துவண்டை வழிநடத்திருக்கின்றது. கிறிஸ்துவுக்குள்ளாக தன்னுடைய பாவங்களை உணர்ந்து அறிக்கை செய்து மனமாற்றம் அடைய செய்திருக்கின்றது. ஆம், நம்முடைய செயல்கள், நம்முடைய கிரியைகள், நம்முடைய நடக்கைகள் பிறர் தன்னுடைய பாவத்தை உணர செய்கின்றதா, தன் பாவத்தை விட்டு விலக செய்கின்றதா? அப்படிப்பட்ட ஒரு ஜீவியத்தை நாம் ஜீவிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி நாம் ஜீவிக்கும் பொழுது கர்த்தர் நம்மை தம்முடைய பரிபூர்ண நன்மையினால் நிரப்புகின்றார். ஆம், கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாமும் நற்கிரியைகள் மூலமாக கிறிஸ்துவின் அன்பை இந்த உலகுக்கு எடுத்துச் செல்வோம். எல்லா நிலையிலும் இயேசுவை அறிவிக்கிறவர்களாக காணப்படுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி ரெண்டு ராஜாக்கள் ஒன்று இரண்டு அதிகாரங்கள், எரேமியா ஐம்பதாம் அதிகாரம், ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.